3 நேரத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கிறது சாம்பார் மட்டும்தான். அந்த சாம்பாரை இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு பாருங்க, செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி சேர்க்காமையே சூப்பராக இருக்குங்க. 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 3 அளவுக்கு தண்ணி சேர்த்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி பழம், 3 பச்சை மிளகாவையும் சேர்த்து 1 டீஸ்பூன் ஆயிலை சேர்த்து 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் கடைஞ்சி எடுத்து வச்சுட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமா கல்பாசி, கொஞ்சமா பட்டை, கருவேப்பிலை, பெருங்காய பொடி, காஷ்மீரி மிளகாவை சேர்த்து ராவாவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வறுக்கவெல்லாம் தேவை கிடையாது. இன்ஸ்டன்டான சாம்பார் பொடி ரெடி ஆயிடுச்சு. கடாயில 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 5-6 பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கு அப்புறம் கேரட்டு, முள்ளங்கி, அரசாணிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறி நீங்க சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து ஹை ஃபிளேம்ல ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருங்க. வேக வச்சிருக்கிற துவரம் பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சாம்பார் பொடி 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்துட்டு 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்லயே 5ல இருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. தள தளன்னு சாம்பார் கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் அணைச்சிட்டு சின்னதா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான், டேஸ்டியான சாம்பார் ரெடி.